நம்மெல்லாம் அரசியல்வாதினா பல மாதிரி நினைப்போம். அவங்களுக்கு கேட்ட நிதி உதவி கிடைத்தா ஆஹா ஓஹோம்போம், அப்பாயின்மெண்ட் கிடைக்கலன்னா ம் அப்படிம்போம். ஆனால் சார் வந்து சில வருடங்கள் தான் பழகியிருக்கேன். ஆனால் பல வருடங்கள் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா சேலத்தில் நான் பணிபுரியும் போது ஐயா வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். சற்று ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக சேலம் தெற்கு தொகுதி. அவரோட பாணி பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு நாற்பதுக்கு ஏதாவது ஒரு டீ கடையில் இருப்பார் சேலம் தெற்கு தொகுதியில். அங்கேருந்து ஏப்பா சுரேஷ் எங்கே இருக்க நீ, என்ன என்னை பார்க்கவே மாட்டேங்கிற, நான் ஃபோன் பண்ணாதான் நீ வருவியா, நான் ஃபோன் பண்ணாதான் நீ பேசுவியா? அது கேட்குறதே ஒரு லயமாக இருக்கும். அதாவது ஒருமையில் பேசுகிற மாதிரி அப்படி ஒரு கோபம்லாம் இருக்காது. அவர் வந்து அந்த ஒரு அன்பு உரிமையை வந்து அப்படி வெளிப்படுத்துவார். ஆனால் தான் நான் வரேன் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து பாஞ்சு நிமிஷத்தில் வந்துடுவோம். அப்படி ஒன்றா எந்த விதமான பந்தா பகட்டு இல்லாமல் டீ சாப்பிடுவார். நானுமே கூட இருந்திருக்கேன். இது ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, ஒரு இடத்துல இல்லை. ஒரு இடமா இருந்தால் மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி சொல்லிவிடலாம். சேலம் தெற்கு தொகுதிங்கிறது வந்து இந்த பக்கம் கொண்டலாம்பட்டியிலேருந்து அந்த பக்கம் அம்மாப்பேட்டை வரைக்கும் இருக்குது. இந்த பக்கம் சீலநாயக்கன்பட்டியிலேருந்து மரவனேரி ஏரியா வரைக்கும் வரும். ஒரு எட்டு பத்து இடங்கள் இந்த மாதிரி நான் கவனிச்சிருக்கேன். குகை ஏரியா, அந்த நெத்திமேடு, அன்னதானப்பட்டி, ஐயா இருக்கிறது வந்து கொண்டலாம்பட்டி. ஆனாலும் ரொம்ப எளிமையாக கூப்பிடுவார். அந்த ஒரு ஆறரை மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளார. அது வந்து அவர் வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பொதுமக்களை எளிமையான மனிதர்களை வந்து இனிமையாக அணுகிற ஒரு வித்தையை அவர் தெரிஞ்சு வச்சிருக்காரு. அப்படிப்பட்ட மனிதநேய செம்மல், வாழ்வியல் வித்தகர், சேலம் தெற்கு தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், என்னுடைய அன்பிற்கும் பண்பிற்கும் உரியவர், போற்றுதலுக்குரிய எஸ் சி வெங்கடாஜலம் ஐயா அவர்களை எங்களை வாழ்த்தி பேச வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன்.
ஆன்மீக ஜோதிட மாநாடு கருத்தரங்கம் மற்றும் பட்டிமன்றம் நிகழ்ச்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜே கே கே எம் ஜெயப்பிரகாஷ் அவர்களை, இந்த நிகழ்ச்சியை முன்னின்று நடத்தி வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மரியாதைக்குரிய ராகு வாழ்க ரமேஷ்குமார் அவர்களை, நிகழ்ச்சி இதிலெல்லாம் பங்கேற்றுக்காங்களா? எல்லாமே நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய சிவசக்தி தனசேகரன் அவர்களை, மரியாதைக்குரிய முனைவர் பொறியாளர் ஜெயராமன் அவர்களை, மரியாதைக்குரிய செங்கோட்டுவன் அவர்களை, மரியாதைக்குரிய வேலுச்சாமி அவர்களை, மரியாதைக்குரிய அன்பு நண்பர் தங்கராஜ் அவர்களை, மரியாதைக்குரிய அன்பிற்குரிய சங்கர் அவர்களை, இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மீக செம்மல்களை அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை பணிவன்போடு தெரிவித்து, இன்றைய தினம் ஒரு நல்ல நிகழ்ச்சியை மரியாதைக்குரிய ராகு வாழ்க ரமேஷ்குமார் அவர்கள் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த நாடு வாழ வேண்டும், இந்த நாட்டு மக்கள் நல்வாழ்வு வாழ வேண்டும் என்று சொல்லி இன்றைய தினம் தமிழ் சிந்தனை பேரவையின் சார்பாகவும் யோக ஜோதிட ஆன்மீக அறக்கட்டளையின் சார்பாகவும் குரு பெயர்ச்சி யாகத்தை இன்று நடத்திவிட்டு இங்கே கருத்தரங்கை இன்றைய தினம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியானது ஆன்மீக சிம்மல்கள் பல்வேறு கருத்துக்களை எடுத்து கூறி அதை எந்த அளவிற்கு மக்கள் செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தை நீங்கள் செயல்படுத்துகின்ற நிகழ்வாக அமைய அமையும். ஆனால் என்னை போன்ற அரசியல்வாதிகள் எல்லாம் நீங்கள் சில கா நேரங்களிலே உங்களை நாடி நாங்கள் வந்து எங்களுடைய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எல்லாம் எந்த அளவிற்கு இருக்கிறோம் இருக்கிறது என்பதையெல்லாம் உங்களிடம் கருத்துக்களை கேட்டு அதன் பிறகு அரசியலிலே நாங்கள் பிரவேசிக்கின்ற நிகழ்வாகத்தான் இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரத்திலே என்னை இந்த நிகழ்ச்சியை இங்கே வருகை தரச் சொல்லி வந்து பெருமைப்படுகின்ற வகையிலே இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு கலந்து கொள்ள சிறப்பித்த மரியாதைக்குரிய ரமேஷ்குமார் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியினை இந்த நேரத்திலே தெரிவித்து, ஒரே ஒரு சின்ன கருத்தினை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மந்திரம் தான் அந்த காயத்ரி மந்திரம். ராகு வாழ்க என்பது எந்த அடிப்படையில் வைத்து கொண்டார் என்பது எனக்கு தெரியாது. அரவெனும் ராகு ஐயனை போல் கரவாத அருள்வாய் கஷ்டங்களை நீக்கி அந்த பாடலை சொல்லி தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற நல்ல நிகழ்ச்சிகளை நடத்தி இந்த நாடும் இந்த நாட்டு மக்களும் நன்றாக இருக்க வேண்டி இந்த குரு பெயர்ச்சி யாகத்தை தொடர்ந்து ஒவ்வொரு ஆண்டும் நடத்துமாறு அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்க நல்லா பேச போன எடுப்பாங்களா?